பஞ்சு பஞ்சாக வரணும் பணியாரம், வெள்ளி நூலாக வரணும் இடியாப்பம், இதுதானே கல்யாண விருந்தென்று ஊரே பாராட்ட வேணும். டட்டடட்டடட்டட்டங். சுத்தச்சம்பா பச்சை நெல்லு குத்தத்தா வேணும், முத்து முத்தா பச்சரிசி அள்ளத்தா வேணும். வணக்கம். இதோட தொடர்புடைய ஒரு சொலவடை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த காலத்துல நம்ம பலகாரம் பண்டம் செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு தயாரா நம்ம வந்து வாங்கிடுறோம், வெளியே கடைகள்ல வாங்கிட்டு வந்துடுறோம். இல்லைன்னா மாவை இயந்திரத்துல கொடுத்து அரைச்சி எடுத்து வாங்கிட்டு வந்து நாம வீட்டுல பலகாரம் செய்றோம். அந்த காலத்துல அப்படி இல்லை, இயந்திரங்களே இல்லாத ஒரு காலம். நாம வந்து பலகாரம் செய்யணும் அப்படின்னா நிச்சயமா உரல் உலக்கைய வச்சு அந்த பச்சரிசி இடிச்சு அதான் பலகாரம் செய்வாங்க. இட்லி தோசைக்கு அப்படின்னா ஆட்டு உரலை இட்டு ஆட்டுவாங்க. இப்போ பலகாரம் செய்யறது அப்படிங்கும்போது அந்த பச்சரிசியோட அந்த கருப்பட்டியை போட்டு இடிப்பாங்க, இல்லைன்னா மண்டவெல்லத்தை போட்டு இடிப்பாங்க, ஏலக்காய் போட்டு சுக்கு போட்டு இடிக்கும் போது அந்த மணம் அப்படியே தூக்கும் பாருங்க. எல்லாரும் வரிசையா சுத்தி நிற்போம். நம்ம அம்மாவோ அத்தையோ பாட்டியோ நம்மளுக்கு வந்து அந்த உரலை போட்டு மாவு இடிக்கும் போது நம்ம சுத்தி நின்று எல்லாரும் அந்த உருண்டைக்காக ஒரு சின்ன சின்ன உருண்டை கொடுப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்றதுக்காக நிற்போம். ஏன்னா அது அந்த பலகாரத்தை விட ரொம்ப ருசியா இருக்கும். இப்போ அது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் அது தெரியும். இந்த மாதிரி பலகாரம் செய்வாங்க. இப்போ அந்த வீட்டுல இருந்து ஒரு பொண்ணை இன்னொரு இடத்துக்கு கட்டி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு விருந்துன்னு ஒன்று வைப்பாங்க. அது ஒரு வாரம் அந்த மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் சேர்த்து வீட்டில் விருந்து வைப்பாங்க. அந்த மாப்பிள்ளைக்கு நல்லா பலகாரம் செஞ்சு போடணும், அசைவ உணவு சமைச்சு கொடுக்கணும், கோழி அடிச்சு போடுவாங்க. இப்படி ஒவ்வொரு வேலையாக நடக்கும். அப்போது ஒரு நாள் பலகாரம் செய்கிறாங்க. பலகாரம் செய்யும்போது அந்த உரல்ல அந்த பச்சரிசி மாவையும் அந்த கருப்பட்டியும் போட்டு இடிக்காங்க. இடிக்கும் போது எல்லாரும் சுற்றி நின்று வாங்குறாங்க. ஆள் கொஞ்சமாக கொடுத்துட்டு, அந்த காலத்தில் மாமியாரும் மருமகனும் பேசிக்க மாட்டாங்க. மருமகன் இருந்தால் மாமியார் ஒதுங்கி போயிடுவாங்க, மாமியார் இருந்தால் மருமகன் ஒதுங்கி போயிடுவாங்க. ஏன்னா ஒரு வீடு ஒரு குச்சில் மாதிரி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பெரிய பெரிய வீடுகள்லாம் அப்போ இருக்காது. அதனால இந்த தென்னந்தட்டி வச்சு இந்த அடுப்பங்கரையெல்லாம் அப்படி அடைச்சிருப்பாங்க. அந்த உள்ளுக்குள்ள அந்த மண் அடுப்புல அந்த அம்மா சமைச்சுக்கிட்டேவும் அந்த தட்டி வழியா பார்ப்பாங்க. இந்த மருமகன்கிட்ட சொல்றதுக்கு மகள்கிட்ட சொல்றாங்க, ஏதாயி நீங்கெல்லாம் அந்த உருண்டையை வாங்கி சாப்பிட்றீல்ல, உன் மாப்பிள்ளைக்கு வேணுமான்னு கேளு குடு அப்படின்னு சொல்லவும் இவங்க இந்த மகளும் கேட்குறாங்க. அவரு வேண்டாம் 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 அப்படின்னு ஒரு மாதிரி தன்மானத்துக்கு இடம் கொடுக்காம ரொம்ப வெக்கப்பட்டு போய் வேணாம் வேணான்னு சொல்லிட்டாரு. சரின்ட்டு விட்டாங்க. அப்புறம் எல்லாரும் சரி மாவு எடுத்துட்டு உள்ளே போயிட்டாங்க. பலகாரம் செய்யறதுக்கு உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனோடனே அடுப்புக்கிட்ட உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு அந்த ஓட்டை வழியா வெளியே பார்த்தா மருமகன் என்ன பண்றாரு, எல்லாரும் போனதுக்கு அப்புறம் சுத்தி முத்தி பார்த்துட்டு தலைய உரலுக்குள்ள விட்டு நாக்கு விட்டு அந்த மாவை அப்படியே நக்குறாராம். நகைச்சுவையான இந்த சொலவடை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ள இருந்து அந்த அம்மா சொல்ற சொலவடை தான். ஐயா மருமோனே, ஆசை மருமவன் தலை போனாலும் பரவாயில்ல, ஆதி காலத்து உரல் போயிராம ஐயா அப்படின்னு சொன்னாங்களாம். ஏன்னா இந்த உரல் பரம்பரையா முன்னால இருந்து வந்திருக்கு. எங்க மாமியார் அவங்க மாமியார் அப்படி வரிசையா வந்து இப்போ இருக்கு. எனக்கு பின்னாலேயும் இந்த உரல் இருக்கணும், அதனால அதுக்கு எதுவும் ஆயிராம உங்க தலை உள்ள விட்டுட்டு வெளியே எடுக்க முடியாம போனா கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நகைச்சுவையா இந்த சொலவடைய சொன்னாங்களாமா. அதுக்குதான் ஆசை மருமகன் தலை போனாலும் பரவாயில்ல, ஆதி காலத்து உரல் போயிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களாம். நம்ம எல்லாரும் சில பேர் இப்போவும் அப்படிதான் இருக்கோம். சில பேர் முதல்ல வெக்கப்பட்டு போய் ஏதாவது வாங்க மாட்டோம், யாராவது கொடுத்தா அக்கா போறப்ப லேசா கிடந்தா பிச்சு பார்ப்போமே அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இருக்காங்க. வீடுகளில் சில குழந்தைங்க இந்த மாதிரி பண்றதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனா அந்த காலத்துல இது நகைச்சுவையா இந்த சொலவடைய சொல்லி வச்சிருக்காங்க. கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. இந்த காட்சிகள்லாம் பார்த்தா இன்னும் உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். எப்படி இயல்பா அப்போ கூட கோபமே யாருக்கும் வராது, அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. இப்பதான் வந்து நம்ம எல்லாமே இயந்திர மயம் ஆயிடுச்சு. இன்னமும் வந்து அந்த மாதிரி உரல் இடிச்சு ஆட்டு உரல் ஆட்டி இந்த மாதிரி இருந்தா உடல் ஆரோக்கியமா இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஏக்கம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அதனாலதான் இயற்கை உணவுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டே இருக்கோம். நாளைக்கு இன்னொரு சொலவடையோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.